நாமக்கல் மாவட்டத்தில் அரங்கேறிய எளிய பாட்டாளி வர்க்க பெண்கள் உட்பட அனைவரையும் குறிவைத்து நடத்தப்பட்ட கிட்னி திருட்டு விவகாரம்.
40 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட்னு மட்டும் நம்ம சொல்ல முடியாது. இப்போ நாமக்கல்ல ஒரு சிக்கல் வருது. ஒரு மருத்துவமனை திருச்சி நாமக்கல்ல, அந்த மருத்துவமனைகள் வந்து ஆளும் திமுகவுக்கு நெருக்கமான மருத்துவமனை, ஒரு திமுக எம்எல்ஏவோட மருத்துவமனை அது.
எஸ்,
மாசு என்ன சொல்றார், திருட்டு இல்லை முறைகேடுன்றார். ரொம்ப அற்புதமான விளக்கம் அது. பரிமேலழகர் பொழிப்புரையை மிஞ்சி கொண்டிருக்கிறார் மாசு. வழக்கமாக கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்ல ப்ராப்ளம் வருது, ராக்கெட்டிங் நடக்குதுன்னா அந்த மருத்துவமனையை சீல் வைப்பாங்க. உலகத்திலே இல்லாத திராவிட மாடல் ஆட்சியோட நீதி பரிபாலனம் என்பது வந்து மெய்சிலிருக்க வைக்கும் உங்களை கேட்டிங்கன்னா
திமுக எம்எல்ஏவோட மருத்துவமனை தான் அது, ஓப்பனாகவே தெரியுது.
தெளிவாக தெரியுது.
திமுக எம்எல்ஏ தான்.
திமுக எம்எல்ஏ. இது ஜெயலலிதா பீரியடில், எடப்பாடி பீரியடில் நடந்ததா அன்றைய எதிர்கட்சி திமுக வானத்துக்கும் பூமிக்கும் குதித்திருக்கும். முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும், சுகாதாரத்துறை அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்கோம்.
கிட்னி திருட்டு திமுகன்னு ஒரு 20-30 பதாகையை காமிச்சதா ஒரு செய்தியை நான் பார்த்தேன்.
நெசவாளர்கள் 2 லட்சம் ரூபாய்க்கு கிட்னியை விற்கிறான்னா உங்கள் மனசாட்சி குத்தலையா? இது வந்து கிராமப்புற வறுமையின் எதிரொலின்னு.
ஒவ்வொரு துளி நீரிலும் அதிக வருவாய் என்ற நோக்கில் உலக வங்கி நிதி உதவியுடன் தமிழ்நாடு பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தில் 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Taste Daily. Taste the Daily.
நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். அண்மையில் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், தமிழகத்தில் பலவிதமான விவகாரங்கள் நடந்து பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியது. அதில் ஒரு முக்கியமான விவகாரம் வந்து பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் அரங்கேறிய எளிய பாட்டாளி வர்க்க பெண்கள் உட்பட அனைவரையும் குறிவைத்து நடத்தப்பட்ட கிட்னி திருட்டு விவகாரம். இந்த சிறுநீரக திருட்டு விவகாரத்தில் இப்போ நீதிமன்றம் தலையிட்டிருக்கிறதா பார்க்க முடிகிறது. ஐஜி தலைமையிலான ஒரு சிறப்பு குழுவை அமைச்சிருக்கிறாங்கிறத பார்க்கிறோம். பின்னணி எப்படி பார்க்குறீங்க? இந்த விவகாரம் குறித்த உங்களுடைய பார்வை என்ன?
இது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. இதற்கு வந்து 2-3 கோணங்கள் இருக்கின்றன. ஒரு கோணம் மட்டுமல்ல, வெறும் கிட்னி திருட்டுன்னு மட்டும் பார்க்கக்கூடாது. அதை தாண்டின வேறு கோணங்கள் இதில் இருக்கின்றன. கிட்னி திருட்டு என்பது காலாகாலமாக இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் வேலூர் மாவட்டத்தில் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. இன்ஃபேக்ட் எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, 1991ஆம் ஆண்டு. நீங்கள் பிறந்துட்டீங்களா?
இல்லை சார்.
பிறக்கல. 91ஆம் ஆண்டு பிபிசி எடுத்த ஒரு ஆவணப்படம். வேலூர் மாவட்டத்தில் மட்டுமே அந்த கிட்னி திருட்டு எவ்வளோ ரேம்பண்ட்டாக இருக்குது. காலாகாலமாக எல்லா ஆட்சி காலங்களுமே வந்து காலந்தோறும் நடக்கக்கூடிய விஷயம் தான் இந்த கிட்னி திருட்டு என்பது. 3 மாதங்கள் வந்து கிரவுண்ட் ஒர்க் பண்ணாங்க ரிப்போர்ட்டர்ஸ் வச்சு. அப்புறம் அதுக்கு பிறகு இந்தியன் எக்ஸ்பிரஸ், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பெரிய உயர்ந்த பொறுப்பில் இருந்த ஒரு பெண் செய்தியாளர், என்னுடைய நண்பர் தான் வரும். அவங்கெல்லாம் அவங்க கூட வந்து அதுக்கு கிரவுண்ட் ஒர்க் பண்ணி அது ரிப்போர்ட்ஸ்லாம் அவங்க கொடுத்தாங்க. அவங்க எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ அவங்க என்கிட்ட பேசும்போது சொல்லியிருக்காங்க, ரொம்ப அதிகப்படியாக வந்து அவங்க 91, 92ல் நினைக்கிறேன் நான், ஆண்டுகள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், 34, 35 வருஷத்து. ஜெயா மேனன் ஒரு ரிப்போர்ட்டர், இப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இருக்காங்க, சீனியர் Political.
Okay okay.
Editor, one of the finest journalist, ரொம்ப நல்ல தமிழகத்தின் மிகச்சிறந்த பத்திரிகையாளர்களில் ஒருவர் ஜெயா மேனன்.
ம் ம்
அவங்க அந்த லேடி வந்து அப்போ அவங்க 34 வருடங்களுக்கு முன்பு, எனக்கு அவங்க நல்லா ஞாபகம் இருக்கும், அவங்க 90 91 காலகட்டத்தில் அந்த பிபிசி உடைய ஆவணப்படத்திற்காக அவங்க வந்து கிரவுண்ட் ஒர்க் பண்ணாங்க. அப்போ வந்து அந்த இஷ்யூ வந்து எவ்வளோ ரேம்பண்ட்டு, பிபிசி எவ்வளோ மெட்டிகுலஸாக அந்த ப்ரோக்ராமை பண்ணாங்கன்றதை பற்றிலாம் அவங்க எங்கிட்ட பேசியிருக்காங்க. அதுக்கு பிறகு 2004-5 வந்து இதே மாதிரியான ஒரு இஷ்யூ வந்தது. இப்போ வேறு ஒரு நண்பர் இதே மாதிரி வந்து அவங்களுக்காக பிபிசி அண்டு பிபிசியோ வேறு ஏதோ ஒரு ஃபாரின் டெலிவிஷனுக்காக அந்த ஒர்க்கை பண்ணி அப்போ அவர் சிக்கலில் மாட்டினார். ஆக்சுவலாக வந்து அவர் எப்படி நம்ம தகவல்களை நீங்கள் அவங்களுக்கு சொல்லலான்ற மாதிரியான பிரச்சனையெல்லாம் வேறொரு செய்தியாளருக்கு வந்து.
ம் ம்
இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, இது காலந்தோறும் நடக்கக்கூடிய விஷயம்.
திரைப்படத்தில் விவேக் இதை காமெடியாக கூட பண்ணாரு, கிட்னி திருடுறாங்க.
பண்ண 40, ஆமாம், கிட்னி திருடுறாங்க. 40 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம் ம்
இதுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட்டுன்னு மட்டும் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாமக்கல்ல ஒரு சிக்கல் வருது, ஒரு மருத்துவமனை திருச்சி நாமக்கல்ல. அந்த மருத்துவமனைகள் வந்து ஆளும் திமுகவுக்கு நெருக்கமான மருத்துவமனை, ஒரு திமுக எம்எல்ஏவோட மருத்துவமனை அது.
எஸ்.
அந்த மருத்துவமனைகளில் வந்து அவங்க வந்து டிஎம்கேவோட முன்னணி தலைவர்கள் மற்றும் அதற்கும் மேலே இருக்கக்கூடியவர்களுடைய பணம் தான் அதில் தேர் பார்க்கிங் தேர் மணின்றாங்க. இது பரவலாக இருக்கக்கூடிய பேச்சு. அந்த முறைகேடு நடந்த பிறகு கிட்னி திருட்டு, மாசு என்ன சொல்றார், திருட்டு இல்லை முறைகேடுன்றார். ரொம்ப அற்புதமான விளக்கம் அது. பரிமேலழகர் பொழிப்புரையை மிஞ்சி கொண்டிருக்கிறார் மாசு. மாநில அரசு வந்து ஒரு விசாரணை குழு அமைக்கிறது ஒரு மருத்துவர் தலைமையில்.
ம்
அந்த குழு சொல்லுது, ஆமாம் இந்த 2 மருத்துவமனைகள் கிட்னி முறைகேட்டில் ஈடுபட்டது உண்மைதான். அந்த அறிக்கையையும் அந்த அறிக்கை மீது அரசு எடுத்த நடவடிக்கை பற்றிய அறிக்கை, that's called action taken report. ஒன்று அந்த குற்றம் பற்றிய ஆய்வறிக்கை, இன்னொன்று அந்த அறிக்கை மீது அரசு எடுத்த நடவடிக்கை, which is called ATR, action taken report. ரெண்டையும் பொது வெளியில் வச்சுருக்காங்க.
ஓகே ஓகே
குற்றம் நடந்தது உண்மை, முறைகேடு நடந்தது உண்மை, கிட்னி திருட்டல்ல கிட்னி முறைகேடு. தண்டனை என்னன்னா, அந்த குறிப்பிட்ட மருத்துவமனை கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் மட்டும் செய்யக்கூடாது. வழக்கமாக கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டில் ப்ராப்ளம் வருது, ரேக்கெட்டிங் நடக்குதுன்னா அந்த மருத்துவமனையை சீல் வைப்பாங்க. Sealed, immediately it be sealed. Hospital, whole hospital will be sealed.
Okay.
பேஷண்ட்டெல்லாம் வந்து அந்தந்த இப்போ பொது மருத்துவமனைக்கு அனுப்பிடுவாங்க. தனியார் மருத்துவமனைக்கு போகிறவங்க தனியார் மருத்துவமனைக்கு போகலாம், இல்லை பொது மருத்துவமனைக்கு வசதி இல்லாதவங்கள அது அரசாங்கத்தோட பொறுப்பு, அவங்கள கொண்டு போய் பத்திரமா அங்கே சேர்க்கணும்.
ம் ஓ, கவர்மெண்டோட பொறுப்பு அது.
கவர்மெண்டோட பொறுப்பு. சீல் வைக்கிறதுக்கு முன்னால் பண்ணிவிட்டு சீல் வைப்பாங்க.
ஓகே.
கிட்னி திருட்டில் ஒரு மருத்துவமனை ஈடுபட்டது விசாரணையில் உறுதி செய்யப்பட்டால், நன்றாக கவனிங்கள், அரசு மேற்கொண்ட விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டால், after a report by the state government appointed committee concludes that yes there is a prima facie case for kidney racketing அப்படின்னா அந்த மருத்துவமனை ஃபஸ்ட்டு வேலை சீல் வைக்கப்படும்.
Kidney racket.
இங்கே என்ன நடவடிக்கைன்னா, உலகத்திலே இல்லாத திராவிட மாடல் ஆட்சியோட நீதி பரிபாலனம் என்பது வந்து மெய்சிலிருக்க வைக்கும். உங்களை கேட்டிங்கன்னா மருத்துவமனை செயல்படலாம் வழக்கம் போல், மற்ற உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அவங்க செய்யலாம், தடை இல்லை.
சரி.
ஒன்லி கிட்னி மட்டும் தொடக்கூடாது. நீ கிட்னி பக்கத்தில் இருக்க லிவரு, பேங்க்ரியாஸு, ஹார்ட்டு, கொஞ்சம் தள்ளி இருக்க மூளை, இதெல்லாம் நீ எதை வேணால் கை, என்ன நுரையீரல் எதை வேணால் கை வைக்கலாம். ஆனால் கிட்னி நீ தொடக்கூடாது. காரி துப்புவாங்க யாராவது விஷயம் தெரிஞ்சவங்க கேட்டானா. ஏங்க, ஒரு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டில் ஒரு கிட்னி ரேக்கெட்டில் பிரச்சனையில் மாட்டி கிட்னி ரேக்கெட்டிங் நடந்திருக்குங்கன்னு கன்க்ளூட் பண்ணிட்டீங்கன்னா சம்மந்தப்பட்டவங்க மேலே கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கணும், எஃப்ஐஆர் போடணும். அது ஒரு பக்கம். முதல்ல ஹாஸ்பிட்டலில் சீல் வைக்கணும்.
அப்ப டோட்டல் ஹாஸ்பிட்டல் வந்து சர்வீஸ் நிறைய கொடுக்கலாம்ல அவங்க வந்து.
இல்லை, அது கிடையாதுங்க. இல்லைங்க, அது கிடையாதுங்க. நான் சட்டத்தை சொல்கிறேங்க.
ஆஹா, ஓகே ஓகே
கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் நடக்குது, கிட்னி திருட்டு நடக்குதுன்னா மூடணும் ஹாஸ்பிட்டல். நான் சொல்கிறது நிரந்தரமாக இல்லை, மூடிட்டு கொஞ்ச நாள் பொறுத்து நீ கோர்ட்டுக்கு போய் ஆமாம் நீ டிரான்ஸ்பிளான்ட் எதுவும் பண்ணக்கூடாதுன்ட்டு திறக்க சொல்லுவோம். நல்லா கவனிங்க, immediate action, seal the hospital.
okay.
இன்னொன்று, கிளியர் ஆகிற வரைக்கும் வேறு எந்த டிரான்ஸ்பிளான்ட்டும் நீ பண்ண முடியாது. இவர் கிட்னி மட்டும் திருடவாருங்க, நுரையீரலை திருட மாட்டார், லிவரை திருட மாட்டாருங்க, அதனால் அவர் செய்யலாம்னு சொல்லுவீங்களா? முதல்ல சட்டத்தை கூட விடுங்க, எங்கேயாவது ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ் அப்படி இருக்குமா? அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை.
இயற்கை நீதிக்கு புறம்பானது தான்.
இயற்கை நீதிக்கு புறம்பானது. கிட்னி ரேக்கெட் பண்ணுதுன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் அது மற்ற ஆர்கனத்தோட ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் அந்த ஹாஸ்பிட்டல் பண்ண முடியாது. மேபி ஹாஸ்பிட்டல் ஃபங்க்ஷன் பண்ணலாம். எப்போன்னு கேட்டிங்கன்னா அது கூட உடனே கிடையாது. இழுத்து மூடி சீல் வச்ச பிறகு கோர்ட்டில் போய் கெஞ்சி கூத்தாடி அண்டர்டேக்கிங் கொடுத்த பிறகு மானிட்டரிங் மெக்கானிசம் வச்ச பிறகு செய்யலாம். இப்போ என்ன சொல்கிறோம் ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்டில், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் மட்டும் பண்ணக்கூடாது, மற்ற ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம், ஹாஸ்பிட்டல் ஆஸ் யூஷுவலாக ஃபங்க்ஷன் பண்ணலாம். இப்படி ஒரு வினோதமான நீதி பரிபாலனத்தை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இதுதான் இங்கே நடக்குது. இது அந்த மருத்துவமனை யாருக்கு சொந்தமானதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நடவடிக்கையோட மென்மைத்தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ளலாம்.
திமுக எம்எல்ஏவோட மருத்துவமனை தான் அது, ஓப்பனாகவே தெரியுது.
தெளிவாக தெரியுது, திமுக எம்எல்ஏ.
திமுக எம்எல்ஏ தான்.
இந்த மென்மைத்தன்மைக்கு என்ன காரணம்? ஒன்று, இந்த பிரச்சனையோட இன்னொரு கோணத்தை பாருங்கள், அது ரொம்ப முக்கியமானது.
ம்
இந்த கோணத்தோட அது முக்கியமானது.
ம் ம் ம்
அப்போ நீ வந்து திராவிட மாடல் ஆட்சி 10% 11% குரோத்து, 14 வருஷம் மட்டும் நாங்கள் குரோத் அச்சீவ் பண்ணிட்டோம்லாம் பேசுகிறீங்களே, ஆனால் தமிழ்நாட்டோட கிராமப்புற வறுமை 2 லட்சம் ரூபாய்க்கு விசைத்தறியாளர்கள் அவங்க அந்த கிட்னி இழந்தவங்க பெரும்பாலும் நெசவாளர்கள் வறுமை காரணமாக 2 லட்சம் ரூபாய்க்கு 3 லட்சம் ரூபாய்க்கு 5 லட்சம் ரூபாய்க்கு தங்களுடைய கிட்னியை விற்கக்கூட அளவில் தான் உங்கள் மாநிலத்தோட கிராமப்புற பொருளாதாரம் இருக்குன்னா வெட்கமாக இல்லையா உங்களுக்கு?
ம் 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 நெசவாளர்கள் தான் சார் பெரும்பாலும் நெசவாளர்கள், Including woman, ஒர்க்கிங் கிளாஸ்.
including woman. அதை தான் சார் சொல்ல வரேன். பெண்கள் கிட்னியை விற்கிறாங்க, நெசவாளர்கள் விற்கிறாங்க அப்படின்னா இது தமிழகத்துடைய கிராமப்புற வறுமையின் கண்ணாடி என்று உங்களுக்கு புரியவில்லையா? ஒரு பக்கம் நாங்கள் தான் உலகத்திலேயே வசந்தவங்க, எங்களை வந்து இந்த இதில் கரகாட்டக்காரத்தில் வரும்ல, எங்களை ஜப்பானில் கூப்பிட்டாங்க, அமெரிக்காவில் கூப்பிட்டாங்க, ஆஸ்திரேலியாவில் கூப்பிட்டாங்கன்னு அந்த மாதிரி வந்து எங்கள் ப்ரோக்ராமை கனடாவில் காப்பி வச்சாங்க, இங்கிலாந்தில் காப்பி வச்சாங்க, ஜெர்மனில் காப்பி வச்சாங்கன்றீங்க. இன்னொரு பக்கம் 2 லட்சம் ரூபாய்க்கு கிட்னியை விற்றுக்கிட்டு இருக்கான் உங்கள் ஊரில். அப்போ இதோட கிராமப்புற வறுமை, ரூரல் பாவர்ட்டி என்று சொல்லக்கூடிய ஆங்கிலத்தில் அந்த கிராமப்புற வறுமையின் எதிரொலியாக, கண்ணாடியாக நாம் இதை பார்க்க வேண்டும். அந்த கோணத்திலேருந்து இதை ஏன் வந்து ஊடகங்களோ சமூக ஆர்வலர்களோ எதிர்கட்சிகளோ ஏன் அணுகவில்லை? ஒன்று, செஞ்சவன் திமுக காரன், அதனால் கவர்மெண்ட் மென்மையான போக்கோடு இருக்குது. அதனால தான் இன்றைக்கி ஹைகோர்ட்டு கடுமையாக கண்டிச்சிருக்குது.
ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க? ஆக்சுவலி
ஹைகோர்ட் வந்து கடுமையாக கண்டனம் தெரிவிக்கும் போது ஜஸ்டிஸ் சுப்பிரமணியம் என்ற ஒன் மோர் ஜட்ஜ் அவங்க அருள்முருகன் அவங்களோட இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு முக்கியமான பாயிண்ட். அவங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை கான்ஸ்டியூட் பண்ண பிறகு அரசின், ஆனால் நாங்கள் அதை கான்ஸ்டியூட் பண்ணிட்டு மானிட்டர் பண்ணுவோம், இன்வெஸ்டிகேஷன்ஸை மானிட்டர் பண்ணுவோம். அரசின் செயற்பாடுகள் குறித்து நடந்துள்ள அறிக்கை வந்து இதில் பூர்வாங்க ஆதாரம் இருக்குது என்பதை காட்டுது. அதை விட அடுத்த முக்கியமான பாயிண்ட்டு, தமிழக அரசின் நடவடிக்கை இந்த நீதிமன்றத்துக்கு பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸ்ட்ரிக்சர்ஸுங்க. இது ஜெயலலிதா பீரியடில், எடப்பாடி பீரியடில் நடந்ததா அன்றைய எதிர்கட்சி திமுக வானத்துக்கும் பூமிக்கும் கொதித்திருக்கும். முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும், சுகாதாரத்துறை அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்கோம். அப்படிதான் ஜெயலலிதா பீரியடில் கலைஞர் கேட்டார். ஒரு ஹைகோர்ட் ஸ்ட்ரிக்சர்ஸ் வந்ததுன்னா resignation of the government or chief minister health minister, at least health minister ராஜினாமா பண்ணணும்னு கேட்பாங்க. ஹைகோர்ட் ஸ்ட்ரிக்சர்ஸுங்க இது அரசின் கண்டனம். கிட்னி திருட்டில் அரசாங்கத்தோட செயல்பாடுகள் எங்களுக்கு திருப்தி கொடுக்கவில்லை, அதிருப்தி ஏற்படுத்தியிருக்குன்னா ஜென்ட்லா சொல்றாங்க. அவர்கள் தங்களுடைய கண்டனத்தை, கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறார்கள். இப்போ இந்த இஷ்யூவை பெருசுப்படுத்த, ஏன்னா இது பெருசுப்படுத்த வேண்டிய இஷ்யூ, மக்கள் பேச வேண்டிய அளவுக்கு பேசுகிற தகுதி, புத்தி, இமேஜினேஷன் எடப்பாடிக்கு இல்லை, பிஜேபிக்கு இல்லை, ஏன் சீமானுக்கு இல்லை, விஜய்க்கு இல்லை.
மக்கள் பிரச்சனை.
மீடியா மொத்தமாக காலடியில் விழுந்து கிடக்கு. ஹைகோர்ட் எக்ஸ்பிரஸ்ட் it's unpleasantness, எங்களுக்கு அதிருப்தியை ஏற்ப, we are டிஸ்சாட்டிஸ்ஃபைடுன்றாங்க.
உண்மை.
கடந்த காலங்களில் ஒரு முக்கியமான விஷயத்தில், இப்போ வேறு மாதிரியான விஷயங்கள், இப்போ சாலை பராமரிப்பில் அரசாங்கத்தோட செயல்பாடு எங்களுக்கு திருப்தி அளிக்கலைன்னா அது வேறு, அது வந்து அவ்வளோ சீரியஸ் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிர்வாக பிரச்சனை, தமிழ்நாட்டில் வந்து இப்போ வந்து இப்படி எடுத்துக்கலாம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொது சுகாதார கட்டமைப்பில் இருக்கக்கூடிய குறை, அரசு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய முன்னேற்பாடுகள் எங்களுக்கு திருப்தி அளிக்கலைன்னா அது பரவாயில்ல, அது வந்து room for improvement is always there.
அது வந்து ஒரு நிர்வாக பிரச்சனையா கொண்டு போகலாம்.
ஆனால் இதில் ஒரு முறைகேடு நடந்திருக்குன்னு அரசாங்கமே நியமித்த கமிட்டி சொல்லுது. அதுக்கு பிறகு ஹைகோர்ட் வந்து எஸ்ஐடி கான்ஸ்டியூட் பண்ண பிறகு high court bench, division bench என்ன சொல்லுது, இந்த விஷயத்தில் தமிழக அரசின் செயல்பாடுகள் எங்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. திருப்தி இல்லைன்னு சொல்றதுக்கும் அதிருப்தின்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இது ஸ்ட்ரிக்சர்ஸ், இது கண்டனம், அரசாங்கத்துக்கு கண்டனம். அப்போ யாராவது இது பொறுப்பேற்கணும் இல்லை. கடந்த காலங்களாக இருந்ததுன்னா சுகாதாரத்துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணணும், முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணும்லாம் கோரிக்கைகள் எழும். எவனாவது பேசினானா இது?
பட் ரீசெண்டாக நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், முந்தா நேத்தோ நேத்தோ எடப்பாடியோட அந்த மக்கள் பரப்புரையில் அங்கே இருக்கிற மக்கள் வந்து கிட்னி திருட்டு திமுகன்னு ஒரு 20-30 பதாகையை காமிச்சதா ஒரு செய்தியை நான் பார்த்தேன்.
அது ஓகேங்க, அது வந்து ஒரு இடத்துல நடக்கிற கூட்டம்.
அவங்க பண்ணியிருந்தாங்க.
நான் சொல்கிறது பொது விவாதங்களை யாராவது ஒரு தொலைக்காட்சி இரவு நேரங்களில் 16 தொலைக்காட்சி 10 தொலைக்காட்சிக்கு மேலே இருக்குது, 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் விவாதம் நடக்குது. இந்த விவாதங்களுக்கு ஒரு பலன் இருக்குது. ஏன்னா பப்ளிக் ஒப்பீனியனை மோல்டு பண்ணுறதுல இவர்களுக்கு ஒரு கருத்துருவு இருக்குது.
உண்மை.
எதிர்கட்சிகள் சொல்ல குற்றச்சாட்டை கூட சரி, அரசியல் காழ்ப்புணர்ச்சி, இன்னும் 8 மாதத்துல தேர்தல் வரப்போது, எப்படியா திமுகவை கவுத்துணுன்ட்டு அவன் பேசுகிறான்னு ஒதுக்கி கொள்ளலாம். மீடியா செய்யாது, மொத்தமாக திமுக காலடியில் கொத்தடிமையாக இருக்குது. ஒருவேளை அதில் ஏதாவது ஒரு மீடியா தைரியமாக எழுதுறான் அல்லது தொலைக்காட்சியில் காமிக்கிறான், சரி அவனுக்கு வந்து உள்நோக்கம் இருக்குது, பிஜேபி துட்டு குத்துட்டான் சங்கி ஆகிட்டான், இல்லை எடப்பாடி துட்டு குத்துட்டாருன்னு உள்நோக்கம் கற்பிக்கலாம், ஃபைன். இது ரெண்டும் இல்லை. ஹைகோர்ட் டிவிஷன் பெஞ்ச் அதிருப்தின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறான். இது எவ்வளோ பெரிய அவமானம் இந்த கவர்மெண்ட்டுக்கு. எவனாவது பேசினா நான் கேட்குறேன், ஏதாவது ஒரு ஊடகம் விவாதம் நடத்துச்சா? அப்போ இந்த இடத்துல தான் தமிழ்நாட்டோட ஜனநாயகம் ஆபத்துக்குள்ளாய்க்கிறது. ஏன்னா அருள், நம்ம அடிக்கடி பேசுவோம், ஒரு வலிமையான வளமான ஜனநாயகத்துக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டோட சாபக்கேடு எதிர்கட்சி பலவீனமாக இருக்குது.
இல்லை, நீங்க அதை தாண்டி இன்னொரு ரெண்டு புதிய கோணத்தை சொன்னீங்க. ஒன்று, பொருளாதாரத்துல முன்னணியில் இருக்கிறோம்னு சொல்லக்கூடியதுக்கு எதிரான இங்க ஒரு மனநிலை இங்க கிரவுண்ட் லெவல்ல இருக்குது. இன்னொன்று, சுகாதாரத்துறை எப்படி இருக்குது. அப்ப இந்த ரெண்டு கோணத்தை பத்தியுமே இங்க நம்ம கவனிக்க வேண்டிய தேவை இருக்குல்ல.
ஆமாம், நம்ம கவனிக்க வேண்டியிருக்குல்ல. ஒன்றுங்க, கட்சிக்காரனை காப்பாற்றுது ஆளுங்கட்சி. ஏன்னா அவர் திமுக எம்எல்ஏ, என்ன சொல்ல போனால் அவர் தான் வந்து மொக்கோட்டா முகமூடின்றாங்க. பல கட்சிக்காரர்கள், அந்த கட்சிக்காரர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மிக மிக முக்கியஸ்தர்கள், நம்பர் 1 முக்கியஸ்தர்கள் எல்லாருமே வந்து அவங்களுடைய பணத்தை அங்கே தான் பார்க் பண்ணுறாங்கன்னு ஒரு பரவலான புரிதல் இருக்குது. அதை கூட ஒதுக்கி வைங்க, அது எந்த விதமான ஆதாரமும் நம்மக்கிட்ட இல்லை, ஃபைன், ஒதுக்கி வைங்க.
இல்லை, நம்மள்ட்ட
Those are all only talk, ஒரு வாய் வழி செவி வழி செய்திகள் அல்லது வாய்மொழி தகவல்கள், அது ஒதுக்கி வைங்க.
ஒரு செவி வழி செய்தி
பட் கண்ணு முன்னால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ரெண்டு விஷயம். ஒன்று வந்து சுகாதாரத்துறையோட சீர்கேடு. அதில் பாதாளத்தில் சுகாதாரத்துறை இருக்குது. 4 வருஷத்தில் 5 ஹெல்த் செக்ரட்டரிங்க. இது வரைக்கும் தமிழ்நாடு வரலாறுலே இல்லைங்க, ஹிஸ்ட்ரியிலே கிடையாதுங்க.
ஹிஸ்டரியிலே இல்லை.
4 வருஷன்றது இப்போ 3 வருஷத்துலேயே வந்துடுச்சு. ஏன்னா கடைசி ஹெல்த் செக்ரட்டரியை மாற்றி ஒரு வருஷம் ஆகுது. ஸோ இது 4வது வருஷம் முடிஞ்சு 5வது வருஷத்தில் இருக்கும். நான் சொல்கிறது வந்து 3வது வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம் ஆரம்பிக்கிற போது, that is 3 வருஷத்தில் 5 ஹெல்த் செக்ரட்டரி.
ஓகே,
ஃபஸ்ட்டு வரும்பொழுது எனக்கு தெரிஞ்சு ஜெய ராதாகிருஷ்ணன், அதுக்கு பிறகு வந்து ககன்தீப் சிங் பேடி, அதுக்கு பிறகு செந்தில்குமார்னு ஒருத்தர், அதுக்கு பிறகு சுப்ரியா சாஹு, மறுபடியும் செந்தில்குமார். நம்பர் 4 5 ஹெல்த் கொடுமைங்க.
ஆக்சுவலி சேஞ்ச் பண்ணா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா ஹெல்த் மினிஸ்டர் வருவார் போவாருங்க, ஹெல்த் செக்ரட்டரி தாங்க பர்மனெண்ட்டு. சில செக்ரட்டரிலாம் நீங்கள் கவர்மெண்ட் வந்தோடனே போடும்போதே ஒரு வாரம் யோசிச்சு கூட போடலாம், 10 நாள் யோசிச்சு கூட போடலாம், ஏன் 15 நாள் கூட நீ டைம் எடுத்துக்கலாம். ஆனால் போட்டினா அவனுக்கு கண்டினியூட்டி இருக்கணும். அவனுக்கு அவருக்கோ அவளுக்கோ கண்டினியூட்டி இருக்கணும். ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு கண்டினியூட்டி இருக்கணும். 3 வருஷத்தில் 5 ஹெல்த் செக்ரட்டரி, நபர்கள் 4, ஆனால் ஹெல்த் செக்ரட்டரின்ற கேட்டகரியில் 5வது ஜெயராதாகிருஷ்ணன், ஜெயராதாகிருஷ்ணன் போய் ககன்தீப் சிங் பேடி, ககன்தீப் சிங் பேடி போய் செந்தில்குமார், செந்தில்குமார் போய் சுப்ரியா சாஹு, சுப்ரியா சாஹுவை தூக்கிட்டு மறுபடியும் செந்தில்குமார், செந்தில்குமார் எதுக்கு தூக்குனீங்க, மறுபடியும் எதுக்கு போட்டீங்க?
சுப்ரியா சார்,
இப்போ ஹெல்த் வந்து தமிழ்நாட்டோட அடையாளங்களில் ஒன்று சுகாதாரமும் கல்வியும் எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க.
மெடிக்கல் டூரிசம்
நம்மளோட சுகாதார கட்டமைப்பு அருமையான கட்டமைப்பு. அதுக்கு திமுக மட்டும் காரணம் இல்லை. அதுக்கு முன்னால் இருந்த அண்ணா திமுக, அதுக்கு முன்னால் இருந்த கலைஞர், அதுக்கு முன்னால் இருந்த எம்ஜிஆர், ஏன் அதுக்கு முன்னால் இருந்த காங்கிரஸ், வெள்ளக்காரன் காலத்துலேருந்து நம்ம சொல்லிட்டு வரலாம்.
எல்லாருமே காரணம்.
எல்லாருடைய கூட்டு முயற்சி, எல்லாரும் அவங்கவுங்க பங்களிப்புக்கு பண்ணியிருக்காங்க. நான் யாரையும் குறைச்சி மதிப்பிடல. இதே திமுகவும் சாதனைகளை செஞ்சுருக்குன்றதுல அதை பதிவு பண்ணுறதுல நமக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இப்போ நடக்கிற இது என்ன சொல்கிறதுனே தெரியல. 3 வருஷத்தில் 5 ஹெல்த் செக்ரட்டரி மாறினாங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அது என்ன பாதிப்பு நீங்கள் கேட்டீங்க. டவுன் the line வந்து என்ன நடக்கும்? இந்த அதிகாரிக்கு இருக்கக்கூடிய அந்த அவரோட கண்ட்ரோலு, துறை பற்றி அவருடைய அந்த கிரிப்பு எல்லாமே வந்து செதறும் இல்லை?
இன்னும் கை மாறும்போது நமக்கு என்னென்ன ஒர்க்கு பெண் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதுவாகும்.
தெரியாதுங்க. ஏன் மாத்துறீங்க? சரி, மாத்தின அதிகாரியை மறுபடியும் ஏன் போட்டீங்க? புதுசு புதுசாக போட்டால் கூட பரவாயில்ல. நல்லா கவனிங்க, 5 ஹெல்த் செக்ரட்டரி, 5 ஹெல்த் செக்ரட்டரின்னு போது ஆக்சுவலாக 4 ஹெல்த் செக்ரட்டரி தான், நபர் ஒன்று தான். ஆனால் 5வது முறையாக அவர் வரார்.
ரெண்டாவது முறை வர்றாரு. ஓகே.
அப்போ அவர் 5வது கேட்டகரி தான். நீங்கள் 4 வருஷத்தில் 5 3 வருஷத்தில் 5 ஹெல்த் செக்ரட்டரினா டைரக்ஷன் ஆஃப் the department என்ன? இப்போ அந்த பேக்ரவுண்டில் கிட்னி திருட்டு நடக்குது. அரசாங்கம் கோர்ட்டு சொல்லுது, ஹைகோர்ட் சொல்லுது, டிவிஷன் பெஞ்சு சொல்லுது, அதிருப்தியாக இருக்கிறோம்னு. அது எவ்வளோ பெரிய ஒரு அவமானம் உங்களுக்கு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய சுகாதார கட்டமைப்பை சீர்கெடுக்கிற வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ. இது ஒரு பக்கம் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் நாரி கிடக்குது.
ஆமாம்,
ரெண்டாவது ஆங்கிள் என்னன்னா, ஒரு பக்கம் நாங்கள் வந்து திராவிட மாடலு உலகத்திலேயே நாங்கள் தான் உலகத்துக்கே போயிட்டாங்க, ஐரோப்பாவோட வளர்ச்சி விகிதத்தோட தமிழ்நாடோட வளர்ச்சி விகிதம்னு பேசுகிறாங்க. இதெல்லாம் எனக்கு புரியவே இல்லை. 1ஆம் கிளாஸ் படித்த பையனை கூட இதெல்லாம் வந்து பேரதிர்ச்சியாக இருக்கும். ஒரு தேசத்தோட வளர்ச்சி விகிதம் ஐரோப்பாவோட வளர்ச்சி விகிதத்தோட அதிகமாக இருக்கலாம். ஒரு மாநிலத்தோட வளர்ச்சி விகிதம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. யாராவது சொன்னால் கற்றுக்க தயார். அதாவது எதுக்குன்னா இந்த விளம்பரத்திலே வண்டி ஓடுதுல, சரி கர்மா அது இருந்துட்டு கூட போட்டோம். ஐரோப்பா வளர்ச்சி விகிதத்தை விட நீங்கள் உயர்ந்தவங்களாவே இருங்க. நெசவாளர்கள் 2 லட்சம் ரூபாய்க்கு கிட்னியை விற்கிறான்னா உங்கள் மனசாட்சி குத்தலையா? இது வந்து கிராமப்புற வறுமையின் எதிரொலின்னு.
அந்த துறையே நசிந்து போயிருக்கு சார். டோட்டலாகவே அவங்க கொலாப்ஸ் ஆயிருக்காங்க.
Collapse, health department completely collapse. இன்னொரு விஷயம் அருள், ரெண்டாவது முக்கியமான விஷயம், first health department collapse, that's a primary issue. ரெண்டாவது, அது ஹைகோர்ட்டே கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருச்சு. ரெண்டாவது முக்கியமான இஷ்யூ, இது ஒரு பக்கம் நாங்கள் வந்து இன்றைக்கி என்ன ஸ்டேட், ஒரு 3 வாரத்துக்கு முன்னால் இந்துவில் ஒரு கட்டுரை வந்தது. டி ராமகிருஷ்ணன் தான், அவர் ரொம்ப சீனியர் ஜேர்னலிஸ்ட், அவர் ரொம்ப நல்ல பத்திரிகையாளர், ரொம்ப திறம்பட எழுதக்கூடிய விஷய ஞானம் உள்ள ஒரு நல்ல பத்திரிகையாளர் தான் அவர். அவர் எழுதின கட்டுரை புள்ளி விவரங்களோட மத்திய அரசாங்கத்தோட புள்ளி விவரங்களோட சேர்த்து 11% growth இந்தியாவிலே பெஸ்ட்டு சிஎம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இருக்கட்டும், இந்த புள்ளி விவரங்கள்லாம் எப்பயுமே வந்து ஒரு விஷயத்தை நம்ம எப்படி வேணால் இன்டர்பிரட் பண்ணுறதுக்கு உதவும், அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
ம் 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 ம்
இதை வச்சு நீங்கள் மார்த்தட்டிக்கிட்டீங்க. அப்போ இங்கே இருக்க நிலைமை இருக்குல்ல, 2 லட்சம் ரூபாய்க்கு கிட்னி திருட்ட அரசாங்கம் மறைக்குது, நடவடிக்கை எடுக்கல, ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க இருக்காங்கனால காப்பாற்றுறீங்கன்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் 2 லட்சம் ரூபாய்க்கு நெசவாளர்கள் கிட்னியை வைக்கிற நிலைமையில் இருக்காங்கன்னா உங்கள் வளர்ச்சி 11% நீங்கள் பீத்திக்கிறதுல தம்பட்டை அடிச்சுக்கிறதுல எங்கேயோ ஒரு ஓட்டை விழுது, நீங்கள் விளம்பரத்தில் வண்டியை ஓட்டுறீங்கன்னு உங்களுக்கு தெரியலையா? இந்த கிராமப்புற வறுமையின் ஒரு எதிரொலி, ஒரு கண்ணாடி இந்த கிட்னி திருட்டுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
அவங்களுக்கு மின்சாரம் பிரச்சனையா இருக்கு. கைத்தறி நெசவாளர்கள் இல்லைன்னா நமக்கு ஆடையே கிடையாது. நம்ம மானத்தை காப்பாத்துறதே அவங்க தான். அவங்களுடைய தொடர்ச்சியான மின்சார பிரச்சனை.
இல்லைங்க, இதெல்லாம் விடுங்க. இதில் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஏன் இது நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் அதில் மோடி கவர்மெண்ட்டுக்கு தான் பெரிய ரோல். இவங்க வந்து கந்து வட்டிக்காரங்கிட்ட போய் கடன் தொல்லையில் மாட்டுறாங்க, இந்த நெசவாளர்களும் இந்த கூலி தொழிலாளர்களும்.
ஆமா, அதை கட்ட முடியாதவங்க தான் போய் கிட்னியை வித்து காசை கொடுக்குறாங்க.
ஏன் விற்கிற கொடுக்குறான்? ஏன் அவங்ககிட்ட மாட்டுறான்னா, கடன் கொடுக்கக்கூடிய மத்திய மாநில அரசாங்கங்களோட வங்கி சேவைகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள், இதையும் சேர்த்து தான் நம்ம இதை பேசணும்.
ஓகே,
அஃப்கோர்ஸ் அதில் எனக்கு பெரிய தரவுகள் கையில் இல்லை. நான் கேட்கறது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயங்க. 2 லட்சம் ஒரு பக்கம் திராவிட மாடல் ஆட்சி, நாங்கள் இந்தியாவிலே நம்பர் 1, 14 வருஷத்துக்கு பிறகு நாங்கள் அச்சீவ் பண்ணிட்டோம், தமிழ்நாட்டில் தேனும் பாலும் ஓடுதுன்னெலாம் சொல்கிறீங்க, நல்லது. இன்னொரு பக்கம் 2 லட்சம் ரூபாய் கிட்னியை விற்கிறானே, இது உங்கள் மனசாட்சியை குத்தலையா? அப்போ எங்கேயோ உங்கள் வளர்ச்சியில் ஒரு மோசடி இருக்குது, எங்கேயோ ஒரு முரண்பாடு இருக்குது, அது ஒரு சமச்சீரற்ற வளர்ச்சி. இதை கடந்து எப்படி நம்ம போக முடியும்? இதை ஏன் பேச மாட்டேன்றாங்கன்றதான் நான் கேட்குறேன். இது ஏன் வந்து இதை வந்து கடந்த காலங்களில் இதே அதிமுக கவர்மெண்ட்ல இந்த சுச்சுவேஷன் அப்படியே இருந்து எடப்பாடி சிஎம்மாக இருந்தாருன்னா இந்த இஷ்யூவை திமுக பல பரிமாணங்களில் பேசியிருக்கோம், பல பரிமாணங்களில் பேசியிருக்கோம்.
எஸ்.
இன்னும் சொல்லப்போனால் அந்த கட்சிக்காரன் ஆளுங்கட்சியை சார்ந்தவன் அவன் எம்எல்ஏ அவன் ஹாஸ்பிட்டலை காப்பாற்றுறாங்கன்றதெல்லாம் வந்து ஒரு பார்வை. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பார்வை, அது இமீடியட் பார்வை. அதை நம்ம சரி செய்யணும். கண்டிப்பாக ஆளுங்கட்சியோட அந்த அட்டூழியத்தை அனுமதிக்கக்கூடாது. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படணும். அந்த மருத்துவமனையை இழுத்தி பூட்டு சீல் வைக்கணும், அது வேற. அதற்கு இணையானது நம்ம கவனிக்க வேண்டியது எதுன்னு கேட்டிங்கன்னா, என்ன சொல்லப்போனால் இது short term measure. Long term measure எதுன்னா, 2 லட்சம் ரூபாய்க்கு கிட்னியை விற்கிற அளவுக்கு தான் மாநிலத்தில் வளர்ச்சி விகிதம் இருக்குன்னா, அப்போ 4 வருஷமாக நீங்கள் அளந்து விடுறீங்கல்ல, மார் தட்டிக்கிறீங்கல்ல, தினம் கூரை மேறி ஏறி கூவுறீங்கல்ல, அந்த வளர்ச்சி என்பது போலித்தனமானது. நீங்கள் உண்மையை மறைக்கிறீங்க. உங்ககிட்ட இருக்க அதிகார பலத்தில், உங்ககிட்ட இருக்க மீடியா பலத்தில், உங்ககிட்ட இருக்கக்கூடிய புதிய புதிய விளம்பர யுக்திகளில் நீங்கள் தமிழ்நாட்டு மக்களையும் இந்தியாவையும் ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். இந்த பிரச்சனையை பார்த்தோன்னே என் மனசில் ஃபஸ்ட்டு பட்டது, அந்த மருத்துவமனையை திமுக காரன் நடத்தினா அதனால் கவர்மெண்ட் காப்பாற்றுறது எனக்கு ஒன்றும் ஆச்சரியமே இல்லை. அது எந்த திமுக கவர்மெண்ட் எப்பயுமே அப்படி தான் செய்யும். ஜெயலலிதா இருந்தால் மேபி அவங்கள அப்படியே செய்யலாம், மறுக்கல, ஆட்சியாளர்கள் அப்படி தான் இருப்பாங்க. அதை விட முக்கியமாக என் மனசில் தச்சுது, நீ ஒரு பக்கம் 11% குரோத்துன்னு மாறு தட்டிக்கிற, தொலைக்காட்சியை திறந்தாலே அந்த ஒரு வாரம் உங்களுக்கு நீங்களே போட்டுக்கிட்ட மாலைகளோட எண்ணிக்கை வந்து மலை போல் இருக்கும்.
மணிமகுடத்தில் மற்றும் ஒரு வைரக்கல்.
அவ்வளோதான். 2 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறானே, இது யார் பொறுப்பு? கிட்னியை. கிராமப்புற வறுமை, தமிழகத்தின் கிராமப்புற வறுமை என்பது ஒரு சீரியஸான ஒரு இஷ்யூ. இல்லை சொல்ல போனால் பெரிய பெரிய தலைவர்களோட கூட்டங்களுக்கு இன்னைக்கு 300 ரூபாய் வாங்கிட்டு வந்து கியூவில் நிற்கிறான். அதில் எல்லா கட்சிக்காரனும் இருக்கான், நான் ஒத்துக்கிறேன். அதுவும் கிராமப்புற வறுமையின் ஒரு அளவுகோல். அப்போ இதை பேசு, நீ இதை பேசாமல் உங்களுக்கு நீங்களே மாலை போட்டுக்கிறீங்கன்னா அதாங்க. இதில் எதிர்கட்சிகள் கொலாப்ஸ், கோமா நிலையில் எதிர்கட்சிகளை மன்னிச்சிடலாம். டிஎன் சேஷன் சொன்ன மாதிரி 96ல் இந்தியாவோட சுதந்திர தின பொன் விழாவப்போ அவர் சொன்னார், சுதந்திர இந்தியாவில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, அரசியலமைப்பு சாசனத்தால் உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு அவயவமும் வந்து தவறு செஞ்சுருக்குது, நீதித்துறை தவறு செஞ்சுருக்குது, எக்ஸிக்யூட்டிவ் தவறு செஞ்சுருக்குது, நாடாளுமன்றம் தவறு செஞ்சுருக்குது, அவங்களெல்லாம் மன்னிச்சிடலாம். ஆனால் ஒருத்தன் செஞ்ச தவறை பண்ணிக்க முடியாது மீடியா. ஏன்னா உண்மை சொல்கிறது தான் உன் தர்மம். உன்னால் அதை சொல்ல முடியலன்னா செத்துரு, பொய் சொல்லாத. நீ அமைதியாக கூட இருக்கலாம், பொய் சொல்லக்கூடாது. ஆனால் சில நேரங்களில் அமைதியும் ஆபத்தானது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமை அதுதான்.
உண்மை.
ஆகவே இந்த பர்டிகுலர் இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் இதை ஏன் இவ்வளோ சீரியஸாக பேசுகிறோன்னா, தன்னுடைய அரசாங்கத்தின் செயல்பாடுகள் கிட்னி திருட்டுக்கு பிந்தைய காலகட்டத்தில், அதுவும் கிட்னி திருட்டு நடைபெற்றது என்பதை அரசே ஒப்புக்கொண்ட பிறகு அரசாங்கத்தோட செயல்பாடுகள் எங்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்கிறது மென்மையான மொழி. குற்றவாளிகளை இந்த அரசு பாதுகாக்கிறது என்பதுதான் நீதிமன்றத்தின் இந்த அதிருப்தியின் உண்மையான பொருள். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த விவகாரத்தில் எப்படிப்பட்ட நடவடிக்கையை இந்த சிறப்பு புலனாய்வு குழு எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்து வந்து பார்க்கலாம் சார். மிக்க நன்றி சார்.
நன்றி.